Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் எறா தொக்கு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த எறா தொக்கு செய்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு ஈஸியான ரெசிபி, செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இது நல்ல ஒரு சுட சுட சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் சரி, இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரியோட வச்சு சாப்பிட்றதுக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வாங்க இந்த எறா தொக்கு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இந்த எறா தொக்கு பண்ணுறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து 1 கிலோ அளவுக்கு எறா சுத்தப்படுத்தினதுக்கப்புறம் இருக்குங்க. ஓடு, வயிற்றில் இருக்கிற நரம்பு எல்லாத்தையுமே எடுத்துருங்க. இதை மேரினேஷன்லாம் பண்ண வேணாம், உடனே செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ இந்த எறா தொக்கு செய்கிறதுக்கு இந்த மாதிரி இரும்பு பாத்திரமாக எடுத்துக்கோங்க. டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், கலரும் உங்களுக்கு நல்லா கிடைக்கும். இதில் 1.5லேருந்து 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கிறேன். இதில் தாளிக்கிறதுக்கு எதுவும் போட வேண்டாங்க, டைரெக்டாக பொடியாக நறுக்கின வெங்காயம் சேர்த்துக்க போகிறோம். வெங்காயம் சாப்பர் இருந்துச்சுன்னா சாப்பரில் போட்டு நறுக்கிக்கோங்க. இதோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பெரிய சைஸில் இருக்கிற பெரிய வெங்காயம் 2 வெங்காயம் எடுத்துருக்கிறேன். சின்னதாக இருந்தது அப்படின்னா ஒரு 4லேருந்து 6 வெங்காயம் கொஞ்சம் தாராளமாக சேர்த்து செய்கிறப்ப தான் உங்களுக்கு தொக்கு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், நிறைய தொக்கும் கிடைக்கும். இப்போ இந்த வெங்காயம் கூடயே கருவேப்பிலை இலைகளையும் நல்லா தாராளமாக கிள்ளி போட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த போட்டிருக்கிற வெங்காயத்தை ஒரு மிதமான தீயில நல்ல பொன்னிறமாகிற அளவுக்கு வதக்கிக்க போகிறோம். இந்த வெங்காயம் வதங்குற அந்த இனிப்பு டேஸ்ட்டு தான் அந்த தொக்குக்கு நல்ல ஒரு சுவையை கொடுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் ஓரளவு நல்லா வதங்கி இந்த அளவுக்கு வந்திருக்குது. இப்போ இதில் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். அதாவது 5 பல்லு பூண்டு, 1.5 இன்ச் அளவுக்கு இஞ்சி, ரெண்டையுமே நல்லா நைஸாக அரைச்சிங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் கிடைக்கும். இப்போ இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ இது வதங்கிக்கிட்டு இருக்கப்ப ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாவும் போட்டு வதக்கிக்கோங்க. பச்சை மிளகாவும் முழுசாக போட்டுக்கோங்க, கீரணும்னு அவசியம் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கி லைட்டாக ஓரளவு செவந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ இந்த சமயத்தில் இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா தனியாக அரைச்ச மிளகாய் தூள் ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக வந்து காஷ்மீரி மிளகாய் தூள் நிறத்துக்காக 1/2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். மிளகாய்த்தூள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. எந்த ஸ்பூனில் அளந்தீங்களோ அதுலேயே 2 பங்கு அளவுக்கு தனியாக அரைச்ச மல்லிப்பொடி, 1/2 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய்த்தூளுக்கு 1 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துருக்கிறேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரக பொடி சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு பொடி சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு மிதமான தீயில இந்த மசாலா பச்சை வாசனையும் போகணும், கருகிடாமல் வதக்கிக்கோங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா மசாலாவோட பச்சை வாசனைலாம் போய் வதங்கிருச்சு. இதில் தக்காளி சேர்த்துக்கலாம். சின்ன சைஸில் தக்காளினா 4 தக்காளி சேர்த்துக்கோங்க. பெருசாக இருந்தால் 3 தக்காளி போதும். நறுக்கினதோட அளவு மெஷரிங் கப்பில் ஒரு 2 கப் அளவுக்கு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இது வதங்கிக்கிட்டு இருக்கப்ப பார்த்தீங்கன்னா இந்த தொக்குக்கு தேவையான அளவு உப்பு 1லேருந்து 1.5 டீஸ்பூன் அளவுக்கு டேபிள் சால்ட்டு சேர்த்துக்கோங்க. கல் உப்பு அப்படின்னா ஒரு 2 டீஸ்பூன் சேர்த்துக்கிட்டிங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ இந்த தக்காளி நல்லா குழையாக வதங்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி ஓரளவு நல்லா வந்து குழஞ்சி வந்திருக்குது பாருங்க. இப்போ இந்த அளவு வதங்கிக்கிட்டு இருக்கப்பயே இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா முன்னாடியே போட்டுட்டீங்க அப்படின்னா வாசனை போயிடும். அதனால ஓரளவு மசாலாலாம் வதங்கினதுக்கு அப்புறமா இந்த சமயம் போட்டு நல்லா இந்த அளவுக்கு குழ குழன்னு தொக்கு மாதிரி வதக்கியாச்சு. பார்த்தீங்களா, தண்ணிலாம் ஊற்றாமே நமக்கு இந்த கன்சிஸ்டன்சி வதங்கி வந்திருக்கு. இதில் வந்து இப்போ நம்ம கழுவி வச்சிருக்கிற இறாலை சேர்த்துக்கலாம். இறாலை நல்லா தண்ணியெல்லாம் சுத்தமாக புழிஞ்சிருங்க, தண்ணியோட சேர்க்கக்கூடாது. இப்போ தீயை மீடியமாகவே வச்சு நல்லா இந்த மசாலாவோட வணக்கி விடுங்க. இதுலேருந்தே உங்களுக்கு தண்ணி விட்டு வேகும். அப்போ தான் உங்களுக்கு அந்த தொக்கோட டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் உங்களுக்கு கிடைக்கும். எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றுனீங்கன்னா குழம்பு மாதிரி ஆகிடும், டேஸ்ட்டும் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 நிமிஷம் விட்டு விட்டு அந்த மாதிரி வதக்கினோம்னாலே நல்லா உங்களுக்கு சீக்கிரமாக இந்த எறா வதங்கிடும். திரும்ப இதை வேக வைக்கிறதுக்காக அடுப்பு தீயை கம்மியாக வச்சு மூடி வச்சு ஒரு மிதமான தீயில கிளறி விட்டு கிளறி விட்டு வேக வைங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 5லேருந்து 10 நிமிஷத்துக்குள்ள அந்த இறாலாந்தே தண்ணி விட்டு எந்த அளவுக்கு இருக்குது பாருங்க. இன்னுமே நல்லா தண்ணி விட்டு வரும். திரும்ப வந்து நம்ம மூடி வச்சு வேக வைப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து ஒரு 6 நிமிஷம் வேக வச்சுருந்தேன். எறா நல்லா வெந்துருச்சு. இது பெரிய சைஸ் எறாங்கிறனால வேகிறதுக்கு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் ஆகும். குட்டி எறா அப்படின்னா 10 நிமிஷத்துலேயே உங்களுக்கு வெந்துடும். எறாவை ஓவர் குக்கும் பண்ணிடாதீங்க, ரப்பர் மாதிரி ஆகிடும். இந்த மாதிரி நல்லா வெந்து அந்த தொக்கு கன்சிஸ்டன்சி வந்ததுக்கு அப்புறமா இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் கடைசியாக சேர்த்துக்கோங்க. வாசனையும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை எண்ணெயில் பொரிய விட்டோம் இந்த மாதிரி மேலே தாராளமாக விடுறப்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கொத்தமல்லி தேவைப்படாது. இதை கலந்து விட்டுட்டு இன்னும் ஒரு 2-3 நிமிஷத்துக்கு அந்த தொக்கு நல்லா சுருண்டு வர மாதிரி வேக வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தீயை கொஞ்சம் அதிகமாக வச்சு வேக வச்சுருந்தேன். தொக்கு நல்லா கரெக்டான கன்சிஸ்டன்சியில் வந்துருச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த தொக்கை வச்சு ஒரு சட்டி சோறு செய்ய போகிறோங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதே இரும்பு பாத்திரத்தில் கொஞ்சம் உதிரி உதிரியாக வடித்த சாதம், கொஞ்சமாக நெய், தாராளமாக கருவேப்பிலை, செஞ்சு வச்ச அந்த எறா தொக்கு போட்டு தீயை கொஞ்சம் அதிகமாக வச்சு நல்லா பரட்டி விடுங்க. நல்லா உதிரி உதிரியாக செம்ம டேஸ்டான எறா சட்டி சோறு ரெடி ஆயிடுச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கட்டாயமாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு.
இதே மாதிரி அளவுகளோட இந்த எறா தொக்கை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.